வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani travels with hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, தமிழகத்தில் முக்கியமான நகரமாக இருக்கக்கூடிய ஒரு நகரமாக மதுரை அப்படிங்கிறது பார்க்கப்படுகிறது. பல்வேறு நகரங்களுக்கு மதுரையிலிருந்து ரயில்கள் இயக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அதுலேயும் குறிப்பாக சென்னை, பெங்களூரு, அது மட்டும் இல்லாமல் டெல்லிக்கே இங்கிருந்து ரயில்கள் இயக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஏன் காஷ்மீர் வரைக்குமே ரயில்கள் இயக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இப்படி எல்லா பகுதிகளுக்கும் ரயில்கள் இயக்கப்பட்டாலும் கூட ஒரு குறை அப்படிங்கிறது ரொம்ப நாளாகவே மதுரைக்கு இருக்குது. அது என்ன அப்படின்னா, கன்னியாகுமரிக்கு போகணும் அப்படின்னு நம்ம நினச்சிட்டோம் அப்படின்னா பெரும்பாலும் முன்பதிவு செய்த ரயில்கள் தான் மதுரை வழியாக இயங்குகிறது. மதுரையில் இருந்து இயங்கக்கூடிய ரயில் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கன்னியாகுமரிக்கு ரயில்கள் கிடையாது. இப்போ சென்னையிலிருந்து வரக்கூடிய கன்னியாகுமரி எக்ஸ்பிரஸ் சொல்லவே வேணாம், அது சும்மாவே கூட்டமாக வரும். சரி, வேறு வழி இல்லை, எப்படி தான் போகிறது அப்படின்னா நம்ம நாகர்கோவில் வரைக்கும் போய் அங்கே இருந்து மாறி போகணும், அது பக்கம்தான். ஆனால் நம்ம அதுவும் கூட முன்பதிவு செய்யாத ரயில் இல்லை. ஸோ இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் மதுரையில் இருந்து கன்னியாகுமரிக்கு முன்பதிவு செய்யப்படாத ரயில்கள் இயக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கை அப்படிங்கிறது இருக்குது. ஏன்னா மதுரையிலிருந்து கன்னியாகுமரி போகணும் அப்படின்னா பெரும்பாலும் பேருந்துகளை நாட வேண்டிய ஒரு நிலை அப்படிங்கிறது இருக்குது. ஏன்னா வர ட்ரெயின்லாம் ஃபுல்லாக வருது, அதனால் எந்த ட்ரெயினில் நம்ம எந்த டயத்தில் போய் சேர முடியும்? அதனால் அன்ரிசர்வ்டு எக்ஸ்பிரஸ் இயக்கப்பட்டால், அதுவும் பகல் நேரங்களில் இயக்கப்பட்டால் ரொம்பவும் வசதியாக இருக்கும். ஏன்னா கன்னியாகுமரிக்கு அன்ரிசர்வ்டு எக்ஸ்பிரஸ் இயக்கப்படுது எப்படின்னா, கொல்லத்தில் இருந்து கன்னியாகுமரிக்கு மெமு ட்ரெயினே இயக்கப்படுது. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் எதுக்காக மதுரையில் இருந்து ஒரு அன்ரிசர்வ்டு எக்ஸ்பிரஸ் இயக்கப்படக்கூடாது அப்படிங்கிற ஒரு கேள்வி அப்படிங்கிறது இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் மதுரையிலிருந்து கிளம்பக்கூடிய அன்ரிசர்வ்டு எக்ஸ்பிரஸ் பெரும்பாலும் ராமநாதபுரம், ராமேஸ்வரம் வரைக்கும் போகுது, இல்லை செங்கோட்டை வரைக்கும் போகுது. விருதுநகருக்கு கூட அன்ரிசர்வ்டு எக்ஸ்பிரஸ் இல்லை. விருதுநகருக்கு அப்படின்னு தாண்டி அதுக்கடுத்து நம்ம திருநெல்வேலி வரைக்குமே பார்த்தாலும் அன்ரிசர்வ்டு எக்ஸ்பிரஸ் இல்லை. விருதுநகர் வரைக்கும் கூட ஒரு ட்ரெயின் என்னமோ இருந்ததுன்னு நினைக்கிறேன். ஆனால் கன்னியாகுமரிக்கு அன்ரிசர்வ்டு எக்ஸ்பிரஸ் அவசியம் வேணும். காரணம் என்ன அப்படின்னா, நிறைய சுற்று சுற்றுலா பயணிகளை தன்னகத்தை ஈர்க்கக்கூடிய கன்னியாகுமரிக்கும் மதுரைக்கும் அன்ரிசர்வ்டு எக்ஸ்பிரஸ் கனெக்டிவிட்டி வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த மக்களினுடைய கோரிக்கையாக இருக்கிறது. இது என்று நிறைவேறப் போகிறது அப்படிங்கிற எதிர்பார்ப்பும் இருக்கிறது. நிச்சயமாக ரயில்வே ஆனது இதை கருத்தில் கொண்டு முற்றிலும் முன்பதிவு செய்யப்படாத ரயிலை மதுரையில் இருந்து கன்னியாகுமரிக்கு இயக்கினால் நிறைய சுற்றுலா பயணிகள் மட்டுமல்லாமல் வியாபாரம் மற்றும் பொதுமக்கள் அதிக அளவில் பயனடைவார்கள் அப்படிங்கிற ஒரு கோரிக்கை அப்படிங்கிறது இருக்கிறது. இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது.
இந்த கோரிக்கை நம்முடைய கோரிக்கை மட்டுமல்ல, கன்னியாகுமரி, மதுரை, விருதுநகர், திருநெல்வேலி இந்த பகுதியில் இருக்கக்கூடிய எல்லா மக்களின் கோரிக்கையாகவும் இந்த கோரிக்கை அப்படிங்கிறது இருக்கிறது. நிச்சயமாக முன்பதிவு செய்யப்படாத ரயில் எப்போது இயக்கப்படும் என்று எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய மக்களில் நாமும் ஒருவராக இன்று இருக்கிறோம். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் நன்றி.